கிருமணி சருடைய வரவுக்கு என்னுடைய பெருமையும் நன்றி இந்த நாளுக்காக ஏன் பட்டுமே இல்லை இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம் அதான் ஏன்னா இந்த படம் ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆச்சு நான் முதல் நாள் இந்த படத்தோட செட்டுக்கு போகிறேன் அப்போ நம்ம போடும்போது அதுதான் குறைந்தபட்சம் தென்னிந்தியாலேயே பெரிய செட்டு ஆனால் அந்த செட்டு மழை பெஞ்சது தொடர்ந்து கரோனா வந்துச்சு படம் அப்படி நினைச்சு பத்தி மறந்துட்டேன்னு கூட நான் உண்மையை சொல்லணும் ஆனா பொறுமையா கட்டணும் சார் அது அப்படியே கையில வச்சுக்கிட்டு உயிரை கையில வச்சுக்கிட்டு கொண்டு வந்து இந்த நேரத்து வரைக்கும் அவங்க முடிச்சிருக்காங்கன்னா சார் பொறுமைக்காக உங்களுக்கு என்னுடைய என்னுடைய ஏன்னா ஒரு சின்ன படம் நாலு கேரக்டர்னா நீங்க வந்து எல்லாரும் பெரிய படம் இவ்வளவு பெரிய கேரக்டர் இருக்கிறீங்க சென்ட்ரு போடணும் அதுக்குள்ள வந்து டெப்டி சிஎம் ஆயிட்டாரு அந்த பொறுமை அந்த தெளிவு அந்த முதிர்ச்சி உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு அதுக்காக இந்த படம் நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்புறம் ரத்னான் சாருக்கு எடுத்தது நான் பாராட்ட வேண்டியது என்னுடைய கடமை ஜோதி வேற ஒரு டைரக்டர் வச்சு ஆரம்பிச்சாங்க ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவர் ஒரு வேற ஒரு நிலைக்கு போயிட்டாரு இந்த படத்தை யாரை தொடர்ந்து கொண்டு போகுது அப்படின்னு ஒரு பெரிய வச்சனை அப்படின்னு போகும்போது ரத்தனம் சார் சொன்னாரு விதினு விதி கிடையாது அவனுடைய அறிவு தான் கொண்டு வந்து இவ்வளோ பெரிய படத்தை அவனுடைய அறிவு தான் தெரிஞ்சுருக்கு ஏன்னா ஜோதி அந்த படத்தை ஆரம்பிச்ச முதல் நாள் நான் போனேன் செஞ்சுக்கிட்டே இருந்தேன் எப்படி எப்படி உங்களுக்கு இருந்த பொண்ணாக அப்படியே உன்னுடைய பொண்ணு செரிப்பு பார்த்தா செட்டுல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை இந்த படம் எப்படி எடுக்க போகுதுன்றத பத்தி டெக்னிக்கலா ரொம்ப தெளிவா சொன்னான் அப்பவும் எனக்கு பயம் அப்பவும் எனக்கு பயம் சரி எல்லாம் கரெக்டா அதை எடுக்கணுமே அப்படின்னு ஆனா நான் கம்பிக்கு போகும்போது ரொம்ப ஆச்சரியமாச்சு ஒரு குழந்த மாதிரி எனக்கு வந்து அந்த அந்த ஒரு ஆச்சரியம் ஆச்சு எவ்வளவு மலைகளுக்கு குதிரைகளை பல பிரதேசங்களுக்கு ரொம்ப வந்திருக்க நம்ம அந்த விஜயவாடால போகிறோம் இங்க ஒரு கேமரா போகுது அங்கே ஒரு ட்ரோன் ஒன்று போகுது அப்புறம் வர்ற அந்த ரோபோ மாதிரி இங்க ஒன்று போடுது அவ்வளோ அவ்வளோ ஒரு டெக்னிக்கல் இதோட அந்த நினைச்சு எப்படி ஒரு ஆறு ஏழு கேமரா இருந்துச்சு எந்த கேமராக்கு எங்களுக்கு தான் பழனும் எங்களுக்கு இல்லை இத வந்து இதுக்கு வந்து இதுக்கு பின்னால வெறும் கதைகள் இருக்கு பல தடைகள் தாண்டி வந்திருக்கு அதெல்லாம் தாண்டி இது பொறுமையா இந்த முடிச்சிருக்கோம் ஆனா அதே உத்வேகத்தோட சில படங்கள் வந்து ரொம்ப கேப் இருந்துச்சுன்னா அப்படி செலிச்சுக்கிட்டே போக வேண்டியதா இருக்கும் ஆனா கிடையவே கிடையாது ரத்தனம் சில கூப்பிடும் போதெல்லாம் நான் பிஸின்றதுக்காக இல்லை அவர் கூப்பிடும் போதெல்லாம் நான் வேற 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 இடத்துல இருந்து வந்தேன் கோவாலேருந்து வந்தேன் நான் எட்டு மணி நேரம் காதில் வந்து எட்டு மணி நேரம் திரும்பி போய் திரும்பி எட்டு மணி நேரம் வந்தேன் ஏன்னா பவன் கல்யாண அவர்கள் அவர் வந்து பொது வாழ்க்கைக்கு போயிட்டாரு அவர் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவர் கொடுக்குறாருன்னா நாங்கள் எல்லாம் சுனிலெல்லாம் வந்து ஸ்பெயின்ல இருந்து வந்து ரெண்டு ஷாட் வச்சுட்டு திரும்ப ஸ்பெயினுக்கு போனார் ஸோ அப்படியெல்லாம் கோஆபரேட் பண்ணி இந்த படத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம் பவன் அவர் ஒரு கரெக்டா சொன்ன நேரத்துக்கு வந்து போயிடுவார் அதுக்குள்ள ஜோதி வந்து நாலு சீனம் அடிக்கணும் பிரச்சனையே இல்லை ஒண்ணும் இல்லை சார் நீங்க தனியார் எடுத்துக்கலாம் அவர் தனியா எடுக்கலாம் அப்பறம் தெளிவான இல்லாமல் ஒரு சலிப்பு இல்லாமல் ரத்னம் சாருக்காக எல்லாரும் ஒன்று கூடி இந்த ஒரு மாபெரும் யாகத்தை நடத்தி முடிச்சிருக்கோம் நிச்சயமா உங்களுக்கு எல்லாருக்கும் அது பிடிக்கும் நிச்சயமா எல்லாரையும் போய் சென்றடையும் ரத்னம் சார் நீங்க பார்ட் டூ அதை ஒரு பெரிய படம் நீங்க பண்ணணும் எங்களுடைய நடிகர்கள் சார்பா தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி நான் சார் ஒரு கேள்வி இந்த படத்துல நீங்க பவன்சார் கூட தொடர்ந்து வர்றீங்க ஆனா பவன்சாரே சத்யநாத் சார்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு ப்ரொடியூசர் சொன்னாங்க உங்க ரெண்டு பேருக்கு இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஒன்னா இருக்காதுங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு பார்த்தூல நாங்க எதிர்பார்க்கலாம் பார்த்தூல எங்க ரெண்டு பேருக்கும் மூணு சாங் இருக்கு நான் படமா தான் சார் சத்யா சார் திரையுலக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய மனைவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சினிமா நடிகராகிறது முதன் முறையாக முதலமைச்சரானவர் புரட்சித்தலைவர் விஜயர் அவர்கள் ஆந்திராவில் சினிமா வந்து நடிகராகிறது முதலமைச்சரானவர் மரியாதைக்குரிய மாண்புக்கு எம்பி அவர்கள் இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் இன்று என் ராம்ராவ் அவர்களின் பிறந்தநாள் அந்த பிறந்தநாள் அன்று ஆந்திராவின் டெப்டி சிஎம் பவர் ஸ்டார் பவன் கல்யாணுடைய ஒரு நிகழ்ச்சி ஒரு விழா நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி கட்டுது ரொம்ப பெருமையாக இருக்குது இவருக்கு எப்படி தெரியும் என்டிஆர் சார் பர்த்டே நீங்க அப்படின்னு கேட்குறீங்களா எனக்கு யார் சொன்னாங்க தெரியுமா போனில் மெசேஜ் வந்தது மானிஸ்வி மேடம் சொல்லியிருக்காங்க நான் வசந்த மாளிகை படத்தினுடைய தீவிர ரசிகன் பாரு சார் வந்திருக்காரு அந்த படத்தினுடைய வசனகர்த்தா வந்து பாலமுருகன் சார் வசந்த மாளிகை படம் பார்த்துட்டு யாராவது கிட்ட பேசணும்னு எனக்கு ஆசை எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்புறம் சச்சி மேடம் வந்து என்கிட்ட சொன்னார் நான் அவங்ககிட்ட நான் சொன்னேன் வசந்த மாளிகை படம் பார்த்த மேடம் அப்படின்னு அப்படியா இந்த நம்பர் கொடுக்குற மனுஷன் கிட்ட பேசுங்களேன் அப்படின்னா அப்போ வானஸ்ரீ மகத்திட்ட போன் பண்ணி பேசி அந்த படத்தை பத்தி பேசி நிறைய இதில் இதன் விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டோம் அவங்க தான் இன்னைக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க சார் உடைய பர்த்டே அப்படின்னு ஸோ இன்னைக்கு அது ஒரு கோ இன்சூரன்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது உண்மையே ரத்னா சார் வந்து பிரமாதமாக பேசினார் அவருடைய பீட்டிங் சார் தான் சொன்னாரு இந்த படம் வந்து நிச்சயமா மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையும் என்னன்னா நாங்கள் நடிச்சிருக்கேன் எனக்கு தெரியல நாங்கள் எல்லாம் நல்ல ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிக்கிற அவ்வளோதான் ஜோதி கிருஷ்ணா வந்து எங்ககிட்ட வந்து லேப்டாப் வந்து கொண்டு வந்து சீக்கிராட்டினாரு எப்படி அவங்க எடுத்து போறேன்னு நான் உண்மையிலேயே ரத்ன சார் இன்ற பொழுதே பெரிஞ்ச அளவுக்கும் தன்வானே சான்றவர்கள் கேட்ட தாய் அப்படிங்கிறத தக்கப்புறம் நீங்க போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு ஜோதி கிருஷ்ணா வந்து அந்த சீனை காட்டினாரு நான் சொன்னேன் எப்படி இது என்ன என்னன்னு கேட்டா அப்புறம் அவர் போய் அப்புறம் வந்து ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாரு பார்த்து படிச்சுட்டு வந்தா மட்டும் பிரமிச்சுட்டார் அதனால வந்து இந்த படத்துல வந்து நானும் இருக்கிறேன் அப்படிங்கறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் ஆனா அதோட சந்தோஷமான விஷயம்னா சாரி விஷய நித்தி இந்த படத்தோட ஹீரோயின் அந்த ஹீரோயின் ஒரு படம் என்ன நீங்க டைட்டானிக் எழுதுங்க என்ன கதை அப்புறம் கொடுக்குது ஹீரோயினை காப்பாற்றுக்காக ஹீரோ போராடுறாரு அதில் ரெண்டு பேரும் முடிஞ்சிடுறாங்க ஸோ ஒரு ஹீரோ யாரை காப்பாற்றுறதுக்காக ஹீரோ கஷ்டப்படுறாரு அப்படி தான் ஹீரோயின் அப்படி பார்த்து இந்த படத்தில் நான் தான் ஹீரோ என்னை காப்பாற்றுக்காக தான் பழம் இவரு கரெக்டாக அவங்களே இந்த படத்தில் பவர் ஸ்டார் கல்யாணத்துக்கு கல்யாணுக்கு நான் தான் ஹீரோயின் அவர் என்னை காப்பாற்றுக்காக தான் இந்த படத்தோட எவ்வளோ கஷ்டமே என்னை காப்பாற்றுக்காக நடக்கிறது அதனால இந்த இப்படி ஒரு பிரம்மாண்டமான

நம்ம ரெண்டு பேர்ல நீங்க மட்டும் அவரோட என்கிட்ட நான் உங்க கூட வந்து பவர் கில் அஞ்சுதா வந்து பவர் ஸ்டார் வந்து ஒரு ஸ்டைல் ரீஇன்ட் பண்ணியிருக்காரு நீங்க பண்ண சரி அங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நீங்க கோசிங்களுக்கு வந்து இவ்வளவு கலக்கமாக நிகழ்ச்சியோட இந்த படத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற சீனுக்காக தயாராகிட்டு இருந்தோம் ரத்தன் சருக்கு அது சீனுக்காக தயாராகிட்டு இருந்தோம் நாங்கள்லாம் அந்த சகாக்கள் நான் சுனில் பத்து நாலு பேர் உட்காந்து கண்டு சாப்பிட்டு இருப்போம் அப்புறம் வந்து பவன் ஐ மீன் பவர் ஸ்டார் வருவார் வந்து அவர் எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்வார் சின்ன சின்ன அவ்வளோதான் அங்கேருந்து போய்டும் அவர் வந்ததே பண்ணோம் ரெண்டு மணி நேரம் அந்த ஆஃபீஸ்லேருந்து வந்து ஒரு அரை மணி நேரம் டிஸ்கஷன் நடக்குது சார் என்ன சார் அது சொல்லி நான் வேற போகணும் என்ன போகணும்னா அவர் பாருங்க ஒரு பப்ளிக்கோட இமேஜ் எப்படி இருக்கணும்னு உண்மையான டைலாக் என்னன்னா டேய் நீங்க என்னடா இங்க வந்து கல்லு குடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க அங்க வாங்க நல்ல சரக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்றதான் டைலாக் அவர் கூட போகணுமாங்க அவர் அந்த டைலாக சொல்ல மாட்டேன்ட்டார் சொல்லவே மாட்டேன்ட்டேன் சரி ஏன் சார் அந்த டைலாக் இல்லை நான் வந்து இப்போ வந்து நான் ஒரு பப்ளிக் ஃபிகர் ஒரு லீடராக இருக்கேன் நான் நீங்க சாப்பிட்ற கல்லை விட எனக்கு நல்ல சருக்க எனக்கு தெரியும் நான் நான் குடிச்சிருப்பேன் அர்த்தமா ஸோ அதனால நான் சொல்லுவாங்க சொன்னாரு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு பப்ளிக் இமேஜ் என்னன்னு அத்தனை ஞாபகம் வச்சு சம்பந்தம் இருக்கலாம் தெரியல ஓகே அவரு சமூக பொறுப்போடு இந்த படம் வெளியாக